Thuckalay அருகே தண்ணீரில் விழுந்த தேங்காயை எடுத்தபோது குளத்தில் மூழ்கி முதியவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள கீழ்மஞ்சாடி பகுதியைச் சேர்ந்தவர் தோமஸ், வயது 72. நேற்று காலையில் இவர் தனது வீட்டின் அருகேயுள்ள குளத்தின் கரையையொட்டியிருக்கும் தென்னந்தோப்பில் தேங்காய் பறிக்க சென்றுள்ளார். அப்போது அவர் தேங்காயை வெட்டி கீழே போட்டபோது, அதில் சில தேங்காய்கள் குளத்திற்குள் விழுந்தது. இதனையடுத்து அவர் தென்னை மரத்தை விட்டிறங்கி தேங்காயை எடுப்பதற்காக குளத்திற்குள் இறங்கினார். அப்போது திடீரென அவர் எதிர்பாராத விதமாக தண்ணீரில் மூழ்கினார். இதனை பார்த்த சிலர் உடனடியாக குளத்திற்குள் இறங்கி முதியவரை தேட ஆரம்பித்தனர். ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதையடுத்து சம்பவம் குறித்து குழித்துறை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து குளத்தில் இறங்கி முதியவரை தேடினர். அப்போது அவர்கள் முதியவரை தண்ணீரில் மூழ்கிய நிலையில் பிணமாக மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.